சந்தேகப்படும்படி குற்றவாளியை போட்டோ மூலம் விளம்பரப்படுத்துவது நியாயமாக இந்த விஷயத்தில் போலீசார் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாக இருந்தார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை அரசியல்வாதிகளின் சூழ்ச்சி அதிகார வர்க்கம் செய்யும் கெடுபிடி எப்படியாவது என் கட்சிக்காரரை கொலையாளி ஆக்கிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் போலீசையும் பத்திரிகையையும் அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் எந்த அரசியல்வாதிக்கும் இது சம்பந்தமில்லை இல்லை என்பதை ஆணித்தரமாக கொள்ள விரும்புகிறேன் Sustained. Your Honor, இது கட்டாயம் அரசியல் பின்னனிதான். ஒரு தனி மனிதனுக்கு ஏற்பட்டுள்ள பதவியாசை, அதிகார வெரி. இவைகள் தான் நடந்து போன அரவிந்தன் கொலைக்கே மூலகாரணம். கொலை செய்யப்பட்ட அரவிந்தனே, ஒரு அரசியல் வாதியின் கையால் தான் கருவிதான். இந்த வழக்கில் இன்னு மாழமாக போனால், அர ஒரு பாவமும் மரியாதை என் கட்சிக்காரர் ரமேஷ் கொலை நடந்த நேரத்தில் குண்டர்களால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார் என்பதுதான் உண்மை படுகாயமடைந்த ரமேஷ் போலீஸ் கஸ்டடியில் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் அவருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவே தனம் கோற்றார் அவர்கள் தயவு செய்து ரமேஷை ஜாமீனில் விடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஆல் கருதப்படும் ரமேஷுக்கு மருத்துவ உதவி தேவை என்ற கோரிக்கையை ஏற்று அவருக்கு இந்த கோர்ட் ஜாமீன் அளிக்கிறது ரொம்ப பேர் வக்கீலுங்கிற நினைப்புல கருப்பு கோட்டு போடுறாங்களோ ஒழிய அறிவு சுத்தா என்ன நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் இந்த கேஸ் ஆர்கியூ பண்றதும் ஒண்ணுதான் பண்ணாததும் ஒண்ணுதான் சொன்னீங்களே மிஸ்டர் சாரி ஐம் sorry. ராதா ஜேச்சி கட்டிட்டாங்க பாத்தீங்களா? என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள். இனிமே நமக்கு ராதா அட்வகேட் நம்ம கேஸ்ல அவங்க தான் டீல் பண்ண போறாங்க. சார் நான் ஆ மாட்டேன் மட்டும் சொல்லிடுங்க. ஆ மிஸ்டர் சாரி நீங்க ராதா குரவியா இருக்க. ஐ ஜாலி. நானா ஓகே சார். ஆ ராதா உங்களுக்கான ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன். நீங்க அவசியம் கலந்துக்கோங்க. என்னை வரவேற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும் இருக்க முடியல ஒரு கடனை தீக்கத்தான் இந்த உங்களை எதிர்த்து நான் உங்க மக அரவிந்த இறந்து போனதுல எனக்கு ரொம்ப அனுதாபம் உண்டு பெரியவங்க தான் என்ன மன்னிக்கணும் வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்கறிய அது ஒன்னே போறோமா கோர்ட்ல நீ சொன்னியே அது அத்தனைய வாஸ்து அரசியல் தான் என் குழந்தைய வழி அம்மா ஒண்ணுமே சொல்லலையே சொல்றதுக்கு என்னமா இருக்கு படிச்ச படிப்புக்கு நீ சாமர்த்தியமா வாதாடிட்டு அதுல உன் தப்பு ஒண்ணு இல்லம்மா நான் புறப்படுறேங்க உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உங்க பொண்ணா நினைச்சேன் என்கிட்ட கேட்கலாம் உங்க பிள்ளை இல்லைனாலும் பொண்ணு நான் இருக்கேன்னு நிச்சயமா நம்பலாம்

நியாயமான பணமான உடனே என் நெஞ்சில ஒரு முழு குத்துச்சு அந்த பணம் நியாயமானதுதான் நான் எப்படி சொல்ல முடியும் திருடம் கூட தான் திருப்பதி உண்டியில் பணத்தை போடுறான் கடவுள் அதை ஏத்துக்குமா என் யாருடைய வஞ்சத்துக்காகவோ அந்த அரவிந்தங்கிற பையன் கொலையாயி செத்து போயிட்டான் நான் செத்தவனுக்காக வாதாடல

அவன் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக பிக் பாய்ட் அடிக்க வச்சிட்டான் அவனுடைய சோத்துக்கும் சாராயத்துக்கும் நான் திருட வேண்டியதா போச்சு அப்பா செத்துறதுக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லர் கிட்ட மாட்டிக்கிட்டேன் ஏன் நீங்க தப்பு சொல்ல முடியாது ராதா குடும்பத்துக்காக திருடுனா திருந்திரலாம் கூட்டத்துக்காக திருடுனா திருந்தவும் முடியாது திரும்பவும் முடியாது நம்ம தலைவரை தீப்ப நான் கூட்டத்துக்கு தலைவன் ஆயிட்டேன் வறுமைக்காக தவறு செய்ய போய் பின்னால வாழ்க்கையே தவற அமைஞ்சிருச்சு இப்ப அந்த வாழ்க்கையை எனக்கு எழுத்து போச்சு தலைவருங்கிற பதவியும் கூட தூக்கிலேயே நான் நான் திருந்தி வாழ்னோம்னா அது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு தான் முடியும் அதுவும் அந்த பொண்ணு என் மனசு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சாகர வரைக்கும் எனக்கு ஆதரவை கூடவே இருந்துட்டா சத்தியமா அந்த பொண்ணு தவறாவது நீங்க ஒரு பொண்ணு கிட்ட கேட்டிருந்தா அவ சம்மதிச்சிருப்பா ஆனா ஒரு தாய் கிட்ட கேக்குறீங்களே ஹலோ நான் வசந்த மாலா பேசுறேன் நான் முதல்வர் பேசுறேன் முதல்வரங்களா ஆமா பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு என்னங்க நான் உன்னை பார்க்கணும் நேர்ல வர்றேன் நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா ஐயோ நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும் எப்போ வர போறீங்க இதோ இப்பவே இன்னும் 5 நிமிடத்தில் வாங்க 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 அஞ்சு நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு முதல் வர வர போறாரு நீ போய் ஆர்த்தி ஐயோ எனக்கு கால் கையை நான் என்ன சொல்ல போறேன் ஐயோ கார் வந்துருச்சு கார் வந்துருச்சு லட்சுமி லட்சுமி நல்ல ஹெல்த்தியா வெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே நீயா முதல்வரா நானே தான் முதல்வரே தான் நாமக்கல் பாலிடெக்னிக்கின் முதல்வர் இதை ஆங்கிலத்திலே பிரின்சிபால் என்று சொல்லுவார்கள் தெலுங்கில் பிரின்சு பாலு என்று சொல்லுவார்கள் இன்னும் பல மொழிகளில் பலவிதமாக விதமாக சொல்லுவார்கள் அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரமில்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக் கொள்ளுகிறேன்

சாரி சார் இன்னைக்கு அவர் வரல சார் நம்ம ஆபீஸ்ல ரைட் ராஜ்மோகன் வேலை காட்டிட்டா மைக்கேல் நம்ம கை வச இருக்கிற பணத்தில் ஒரு சூட்கேஸ்ல போட்டு போட்டுக்கொண்டு வா राज சீல் எஸ் சார் அந்த ராஸ்கல் எங்க ஒளிஞ்சிருக்கானோ உடனே கண்டுபிடிச்சாகணும் முதல்ல அவன் பேங்க் அக்கவுண்ட கிடைச்சிட்டான்னா ஜாமீன்ல கூட வெளிய வர முடியாதபடி ஏற்பாடு பண்ணுங்க அவன் எந்த என்ன எக்கச்சக்கமான பணத்தை கையோட எடுத்துட்டு போயிட்டானாமே அந்த பணத்தை நாம மந்திரி சபைய பிடிக்கப்பட்ட பிளான் எல்லாம் கரெக்ட் இப்போ நம்ம எல்லாம் சரி பண்ணி வச்சிருக்கோம் மாத்திட்டானா அந்த உங்களுக்கு வேணாம் சார்

எந்த கவலை உங்களுக்கு வேண்டாம் என் கையில் இருக்கிற எம்எல்ஏக்களை கூட்டு சேர்த்து ரெண்டே நாள தனி கட்சி ஆரம்பிக்கிறதா அறிக்க விட்டுறேன் நீங்க தைரியமா போங்க எங்களுக்கு வேண்டியது அத நான் செஞ்சிடறேன் நீங்க சேர்த்து வச்ச பணத்துக்கு நான் சேஃப்டி தரேன் உங்க மேல எந்த கமிஷனும் வராம பாத்துக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ அப்ப நான் வாங்க ஹலோ வாங்க வாங்க வணக்கம் இதெல்லாம் என்ன வெடிக் பயந்துட்டீங்களா டிஎம்ஆர் சேர்த்து வச்சுக்கிற பணத்துக்கெல்லாம் வந்துட்டு போனவங்க சொல்லி அந்த பணம் பறி போனாலும் நான் உங்களுக்கு பணம் தரு அதுக்கு கேரண்டி பெட்டி நிறைய நூறு ரூபாய் நோட்டு அடிக்க வச்சிருக்கேன் குத்துமதிப்பா எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க ஒரு கோடி நாற்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க இருபது வருஷமா இதை நடந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களை நம்பி நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க இருபது வருஷமா ஓட்டு போட்டுக்கிட்டு வராங்க நீங்க ரெண்டு கட்சியா பிரிஞ்சா கூட அவங்க ஒரே முடிவா உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அவங்களை கொள்ளையடிக்கணும் மன்னிக்கணும் ஆளணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அந்த ஆசைக்கு நீங்க குண்டு வைக்கலாமா அடுத்தவங்க கிட்ட ஆட்சி ஒப்படைக்கலாமா என்னோட பர்சனல் விரோதத்துக்காக நான் சொல்லவே இல்லை இந்த நாட்டு மக்கள்ல நானும் ஒருத்த அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் கட்சி உடைக்காதீங்க ஆட்சியை கவுக்காதீங்க அப்படி இப்படி எல்லாம் அளக்க முடியாது என்ன சொல்றீங்க காமராஜ் உங்க சொல்லுக்கு நான் கட்டுப்படுறேன் ராஜ்மோகனுக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அதனால சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்களை எல்லாம் அவரு சந்திக்காம நீங்க பாத்துக்கணும் அதை ஏன் விடுங்க நான் பாத்துக்கிறேன் இந்த வாக்குறுதி நிலைக்கும் இல்ல சத்தியமா சார் நான் மாற மாட்டேன்